உள்ள ஏத்துறீங்களா? ஏத்திட்டு போங்க. ஏத்திட்டு போய் என்ன பண்ண போறீங்க? சம்பளம் எங்க சம்பளத்தை கேட்டா ARREST பண்றாங்களாங்க. நாங்க திருட்டுமா இல்ல கொலை பண்ணிட்டுமா இல்ல கொள்ளை அடிச்சுட்டுமா? நாங்க உழைச்சதை கேட்டாங்க எங்களை ARREST பண்றீங்களா? நீங்க ARREST பண்ண போ வாங்க. எந்த கோர்ட்டுக்கிட்ட போறீங்க? வாங்க. எங்க சம்பளத்தை கொடுத்துட்டு ஏத்துங்க. வெளியே பிஎம் முத்தத்தை வாங்கி உக்காந்து கிடக்குறேன்.
ARREST பண்ண போறாங்களா? வண்டியில ஏறுங்க சொல்றாங்க. சார்
ஏறுறேன் வாங்க.
நாங்க ஒண்ணும் திருடல. நாங்க எங்க சம்பளம்
பிஎம் வர்றோம், மூத்தத்தை வர்றோம். எங்க சம்பளத்தை கேட்டாக்கா
எங்களுக்கு சம்பளம்
ஏறுங்க வாங்க.
எங்களுக்கு சார் பிஎஃப் எல்லாத்துக்கும் வழி பிறந்தா தான் நாங்க இந்த இடத்த விட்டு நவருவோம். அது வரைக்கும் நாங்க நவர மாட்டோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு முடிவு தரணும். ஆமா, 2 வருஷமா பிஎஃப் குடிக்கிறோன்றாங்க. அதுக்கு எந்த சாட்சி கொடுக்கல. கேட்டா அவங்க ஒரு காசு சொல்றாங்க, இவங்க ஒரு காசு சொல்றாங்க, சரி வராதுங்க.
எங்களை சொல்லி சொல்லி ஏமாத்தினே வராங்க.
நான் நகராட்சி பணி வேலை செய்யறேங்க. நான் 2.5 வருஷமா வேலை செய்யறேன். எனக்கு வந்து பிஎஃப் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு ஊசி கிடையாது, ஒரு சட்டை கிடையாது, ஒரு கை கிளவுஸ் கிடையாது. எங்களுக்கு வந்து பாதுகாப்பா ஒரு மாத்திரை கொடுக்கணும், அதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு வந்து கேட்கற வேலையும் கிடையாது, கிட்ட வர்ற வேலையே கிடையாதுங்க. நகராட்சியில் வேலை செஞ்சு வரைக்கும் எங்கிட்ட வந்து என்ன ப்ராப்ளமா உங்களுக்கு ஏமா அது மாதிரி இருக்கிறீங்கன்னு வந்து கேட்குது. அடிபட்டாலும் கேள்வி கிடையாது, உடம்பு சரியில்லைன்னு கேள்வி கிடையாது. 19 நாள் நான் வேலைக்கு உடம்பு சரியில்லாத எங்க வீட்டுக்காரர் வந்து வேலை செஞ்சேன். எனக்கு 19 நாள் சம்பளமே இல்லை. கேட்டா நீ 7 மணிக்கு வந்து வேலை செஞ்ச, ஆனாலும் உனக்கு சம்பளம் இல்லைன்னாங்க. அப்படி என்ன சார் அர்த்தம்? 7 மணிக்கு வந்தா என்ன? 7 மணிக்கு வந்தா நீ வீட்டுக்கு அனுப்பணும். ஏன் வேலையை வச்சு செஞ்ச? 19 நாள் உடம்பு சரியில்லை, ஏன் வீட்டுக்காரனை கூட்டு வந்து நான் வேலை செஞ்சேன், அந்த சம்பளம் இல்லை. அப்ப அப்ப மாசம் மாசம் சம்பளம் கேட்கும் போதெல்லாம் வாரின்றது போடுன்றது. இவங்களுக்கு நாங்க ஒன்றும் எழுதி கொடுத்து வரல, நாங்க வேலை செய்ய தான் வந்துக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட உன் மனசாட்சிக்கு நீ என்ன சம்பளம் நிறைய தெரியாது. எங்களுக்கு 750 ரூபா சம்பளம் நீங்க எங்களுக்கு போடல. எங்களுக்கு கொடுத்து நான் 750 ரூபா சம்பளத்துக்கு நாங்க வந்து வேலை செய்யறோம்னா எங்க மனசாட்சி பேர் ஒழுங்கா வேலை செய்யறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் கொடுக்கணும். கிடையாது. பேச்சு வந்து மரியாதையில பேசுறாங்க. எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும், எங்களுக்கு சம்பளம் வேணும். மாசம் மாசம் இது மாதிரி வந்து நிக்கணும். எங்களுக்கு ஏன் நாங்க வந்து நிக்கணும்? நாங்க என்ன கடமா சார் வாங்கியிருக்கிறோம்? அவங்களுக்கு நாங்க பயந்து நிக்கிறதுக்காக கடன் வாங்கல. நானு என் ஒய்ஃபுக்கு ஏற்ற காசு எனக்கு வேணும். என் வீட்டுல இருக்கிறவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க? நீ வேலைக்கு போற, வேற எங்கன்னா போற, எங்க வீட்டுல இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவங்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? நாங்க கஷ்டப்படுத்தானே வந்துக்கிறோம். தவறான வார்த்தை வாங்குறதுக்கு நாங்க வரல. எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தர சொல்லுங்க. அப்படின்னா தான் நாங்க வேலை செய்வோம். எனக்கு இன்சூரன்ஸ் இல்ல, சம்பளம் இல்ல, 3 மாசம் சம்பளம், 3ஆம் மாசம் வேலை செய்யறோம். இன்சூரன்ஸ் பிஆர்எஸ்பி எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லுங்க. அது மாதிரி 5ஆம் தேதி ஆனா எங்களுக்கு சம்பளம் போடணும், இல்லையா 10ஆம் தேதி போடணும். அப்படின்னா இவங்களை வேலை செய்ய சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க வேலை செய்ய மாட்டோம். எங்களுக்கு எல்லாமும் வேணும். முழுசா இன்னைக்குள்ள முடிவு தெரிஞ்சாகணும். ஒரு மாசம் கூட இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க கிட்ட வரவே இல்லை.
போன மாசம் இவ்வளவு சம்பளம் கேட்டதுக்கு, ஏய் இவனை வந்து வெளில தோர்த்து இந்த நாய் இவ்வளவு சார், நான் எவனுக்கு நாய்? நானு எவனுக்கு சார் நாயே? இவனுக்கா பொண்டாட்டி நானு? என் வீடு வேற கேட்டா நான் ஒத்துக்க மாட்டேன். இவனு வேற என்ன கேட்கறதுக்கு? நான் கேட்கறதுக்கு நான் சத்தியமா கேட்கலான்றாரு. ஆனா அவர் கேட்டது நான் காதுல வாங்கினேன். எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நீ வச்சிடணும். இன்னைக்கு உள்ள முடிவு சொல்லிடணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.